Chennai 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 sleeper coach Chennai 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 sleeper coach Chennai Chennai Chennai. Brother, சென்னைக்கு போகணும், டிக்கெட் எவ்வளோங்க? ஆ வாங்க வாங்க. எத்தனை பேருங்க? 4 பேர் பிரதர். 4 பேரா? 4 2000 10,000 ரூபா ஆச்சு.
என்ன அநியாயமா இருக்குது? புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு 500 தானே டிக்கெட்டு, நீங்கள் என்ன 2500 சொல்றீங்க? இப்படிலாம் டிக்கெட் விலையெல்லாம் அதிகமாக சொன்னீங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஆ அப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் போக வேண்டியதானே?
அதில் சீட்டில் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு.
ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க, நானும் 500 டிக்கெட்டில் கூட்டிகிட்டு போகிறேன். ஆ இல்லை பாரியா,
பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, நாளைக்கு நாங்கள் போயே ஆகணும்.
ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்போ தான் 2500 10,000 ரூபா கொடுங்க, 4 டிக்கெட் வாங்கிட்டு போங்க. 2500 ரூபா டிக்கெட் எடுக்கிறதுக்கு நான் ஃப்ளைட்லேயே போயிடுவேனே. ஃப்ளைட் டிக்கெட்டே அவ்வளோதானே. இது ஃப்ளைட்லையா? ஃப்ளைட்டில் திருச்சி சென்னை எவ்வளோ தெரியுமா? 13,000 ரூபா. மதுரையிலேருந்து சென்னைக்கு 17,000 ரூபா. 4 பேர் போனீங்கன்னா 60,000 ரூபா காலி.
இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா? எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்குலாம் எப்போ தான் இதுக்கு விடிவு காலம் பிறக்குமோ தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அப்போ நாங்களாம் எப்படி பிழைக்கிறது?